அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க அண்ணா காலையில் எழுந்திரிச்சி குளிச்சு முடித்து ரெடி ஆயிடுச்சு நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம் ஏண்டி பேச்சு பேச்சி தாய் ஏதாச்சும் போடண்டி என்னது தொடப்பத்தை தூக்கி போடுறா என்டி உனக்கு அவ்வளோனக்கெல்லாம் போச்சா நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க ஏண்டி நான் வயிற்றுக்கு ஏதாச்சும் போட சொன்னி வாங்குற காசெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்தேன் வயிற்றுக்கு எங்கேருந்து வரும் அண்டி நேரம் சூடாக இட்லியை வச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன்னு நினச்சில்ல நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன் சும்மா உக்காந்தா என்ன வரும் ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காறணும் அப்போ தான் வரும் சூடாக இட்லியும் தேங்காய் சட்னியுமா சரி இருக்கிறத போடு ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு போடவா ஆஹா விட்டா அதுவும் போயிடும் சரி குண்டா ஆமாம் தொட்டுக்கு எதுவும் இல்லையா ஊருகா தான் இருக்கு தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போவாங்க அது ஊர்காயா ஏயா குவாட்ருக்கு ஊருகா தொட்டுக்கிற பழைய சொத்துக்கு ஊர்கா தொட்டுக்க மாட்டியோ எனக்கு சோறே வேண்டாம் போதுமா என்னாச்சு இந்த மனுஷனுக்கு மிச்சம் டெய் எல்லாரும் வந்துட்டிங்கல்ல இன்னைக்கு மேலே தெரிய ஆறுமுகம் வீட்டில் குட்டு நாலு கடை வெட்டி களியஞ்சோரும் போடுறாங்க போதுமா ஊர் ஜனம் அம்பிட்டும் அங்கே தான் இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே அசம்பிள் ஆகிடுங்க அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமே நாம் என்னை கடை அதெல்லாம் வச்சுருக்கோம் போனோமா தலைக்கறியை சாப்பிட்டோமா தலையை நுத்திக்கிட்டு வந்தமான் இருக்கிறத விட்டுட்டு மொய்யடியுன்னு பேசிக்கிட்டு இருக்க ஆறுமுகம் யாரிட நம்ம ஆள் சங்கத்துக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான் அண்ணே சரக்கு யார் செல்வனே டேய் பத்திரிக்கை வைக்க வந்த ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லு காட்டையை போட்டேன் அவனும் நாம் வந்தா போதும்னு கொடுத்துட்டு போயிட்டான் அது மட்டும் இல்லடா எப்போ அவன் கெடா வெட்டுன்னு சொன்னானோ அப்பவே தலைக்கறிய நான் புக் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வண்டியை தான் எல்லாரும் ஸ்பாட்டில் அசம்பிளாகுங்க பாட்டிலோட அசம்பிள் ஆகணும் புரியுதா சிக்ஸ் அப்பாடா அருமங்க வீட்டுக்கு வந்தாச்சு என்னது இவ்வளோ கூட்டம் இருக்கு சும்மாவ கரியும் சோராச்சே அத்தான் இவ்வளோ கூட்டம் இங்கே நம்ம டீமை காணும் அண்ணே எப்படா வந்தீங்க கெடாவ அருகையில வந்துட்டோனே நமக்கு மேல பறக்க வெட்டியா இருக்காங்க தலைக்கறி சமைக்கிற இடத்துல போய் நெல்லுங்க இன்னொருத்தன் பந்தி எங்க போடுறாங்களோ அங்க போய் நெல்லு இடம் பிடிக்கணும் எடுத்து வச்சு ரெடி பண்ண போ எல்லாம் சரி காது எப்ப குத்துவாங்க ஆரம்பம் எப்ப குத்துவீங்க தாய்மாமா வந்ததும் குத்திட வேண்டியதுதான் என்னடா நடக்குது அனே இப்போதானே அண்டாவில் கறியை அள்ளி போடுறாங்க ஆஹா அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது குழம்பு ஆகிடும் முதல்ல சரக்கு அடிச்சிட வேண்டியது தான் அப்பாடா ரெண்டு ஃபுல்லு ஆளுக்கு ஒரு ஆஃப் அடிச்சாக்கி மொட்டை உள்ளே போய் சப்ளை இருக்கிட்ட தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னு சொல்லு போ டேய் எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க அடுத்த ஊருக்குள்ள விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது புரியுதா அண்ணே அண்ணே ஏண்டா தலைக்கறியை எடுத்து வைக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்புன தலைக்கறிக்கே ஓடி வர்ற என்னாச்சுடா இன்னும் பந்தியை போடல ஒரே பிரச்சனையா இருக்கு என்ன அது பிரச்சனையா தலக்கரியை நம்பி தண்ணி அடிச்சுட்டு நிற்கிறேன் வந்து பிரச்சனைன்னு சொல்ற ஆ இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே ஐயா ஆஹா சண்டை முடியறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்க ஐயா தலைக்கறியை நம்பி வந்த நம்மள தனியா நின்று புலம்ப விட்டாங்களய்யா இன்றைக்கி என்ன சண்டை நடந்தாலும் சரி தலைக்கறையை சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது நான் யார் நான் யார் என்ன அது ஓவராக சவுண்டு விட்டுட்ருக்கான் நான் யாரு நான் யாருன்னு சும்மா சும்மா கேட்குறானையா அவன் யாருன்னு அவனுக்கே மறந்து போச்சா தம்பி என்ன சவுண்டு ஓவராக இருக்கு இங்கெல்லாம் சவுண்டு விடக்கூடாது அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் எனக்கு சவுண்டு விடுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அதுதான் விடுறேன் உனக்கு விட ரைட்ஸ் இருந்துச்சுன்னா அப்படி ஓரமாக போய் விட்டுட்டு வா இங்கெல்லாம் விடக்கூடாது ஆரம்பிக்கோ நான் யாருன்னு எடுத்து சொல் தம்பி நீ யாராக வெண்மால் இருந்துக்கோ பிரச்சனையை விடு முதல்ல காது குத்தி பந்தி நடக்கட்டும் நான் வேற தலைக்கறிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் புரிஞ்சதா யோ பிரச்சனையை விட உனக்கு பந்தி தான் பெருசா திங்கிறதுக்கு தான் வந்தியா என்னடா கேட்ட டிஷ் டிஷ் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற நான் யாருன்னு தெரியுமா ஏப்பா அவரை எதுக்காக அடிச்சிங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்கவே மாட்டேங்கிறான் காது குத்துற வீட்டில் பந்தியை போட விடாமல் நான் யாரு நான் யாருன்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான் முதல்ல தாய் மாமனை கூப்பிட்டு அவர் மடியில் குழந்தைய உக்கார வச்சு காது குத்துற வேலையை பாருங்கய்யா யோ மாமனே நான் தான் என்னையே போட்டு பொலந்து கட்டிட்டு ஏ மடியில் உட்கார வச்சு காது குத்துணுமா ஆஹா இவன்தான் தாய் மாமனா இது தெரியாமல் இவனையே விழுத்து கட்டிட்டமையா ஏன் யார் முகம் மாமனையே ஆள் வச்சு அடிக்கிறியா ஹலோ அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் மாமன்னு சொல்ல வேண்டியதானே நான் எதுக்கியா உங்ககிட்ட சொல்லணும் என் மேலே கை வச்சல உன்னை என்ன பார் ஆஹா அடிச்ச அடிக்கல காது குத்தாமையே கிளம்பிட்டான் ஐயா அடிச்ச சரக்கு வேற கிர்ரு கிர்ரு கிர்ங்குது வயிற்றுக்குள்ள ஆமாம் கறி உள்ள போனாதான் சர்ரு சர்ரு சர்ருன்னு பசி தீரும் ஆஹா போன தாய்மாமன் எப்போ திரும்பி வருவான்னு தெரியலையே சின்னது தாய்மாமன் போய் ஆளை கூட்டிட்டு வந்துருக்கான் தாய் மாமன் மேலே கை வச்சது ஏதோ இவனா என் மேல கை வச்சது சொன்ன கேளு தம்பி பிரச்சனை வேண்டாம் ஒழுங்கா காது குத்து முடிச்சுட்டு கெத்தா கறியும் சோள சாப்பிட்டுட்டு கிளம்பு என் வென்று கறி தொட்டு கொடுக்க முடியுமா இன்னைக்கு காது குத்தும் நடக்காது பந்தியும் நடக்காது ஓடும் ஐயோ அண்ணன் தலையிலேயே போட்டாங்களே டேய் அடிக்கிறப்ப எல்லாரும் எங்கடா போயிருந்தீங்க சீக்கிரமா ஆஸ்பத்திரி தூக்குங்கடா டேய் ஆஸ்பத்திரி எல்லாம் வேணாம் சீக்கிரமா போய் ஒரு ஆஃப் வாங்கிட்டு வா லைட்யாவும் பாட அண்ணன் ஆஃப் அடிச்சதும் ஆன் ஆயிட்டார் ஏய் உள்ள என்னடா நடக்குது பந்தி நடக்குதுனே தாய்மாமனும் ஆறுமுகமும் ஒன்னாயிட்டாங்க என்ன அது என்ன அடிச்சு போட்டுட்டு ஆறுமுகமும் தாய்மாமனும் சமரசம் ஆயிட்டாங்களா என்னதான் பிரச்சனைனாலும் சொந்தத்தை விட்டு கொடுக்காம சேர்ந்துட்டாங்களே சரி சேர்ந்துட்டு போட்டு நாம் போய் உதவ சாப்பிடுவோம் டேய் வாடா போய் சாப்பிடுவோம் அண்ணே கறியெல்லாம் தீந்து போய் வெறும் சாப்பாடு தானே இருக்கு என்னது தலைக்கறி தீந்துருச்சா கொஞ்ச நேரம் தான் மயக்கம் போட்டேன் அதுக்குள்ள எல்லாமே காலியா ஆமா நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா நாங்கள்லாம் தலைக்கறி வச்சு அமோகமா சாப்பிட்டோம்னே ஏண்டா உங்களுக்கு வரவே இல்லையா அண்ணனுக்குன்னு ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்து வைக்க வேண்டியது என்னடா நாங்கள் கேட்டோம்னே தாய்மாமன் தான் கொடுக்க சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு ஆஹா தாய் மாமன் நம்ம தலையில் தான் அடித்தான்னு பார்த்தா இப்போ தலைக்கரியிலையும் அடிச்சிட்டான ஐயா தலைக்கறிக்கு ஆசைப்பட்டு வந்து தாய் மாம்கிட்ட தலையில் அடி வாங்கினது தாயா மிச்சம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்